அதில் உள்ள இன்பங்களும் ஒழிந்து போகும் கொண்டு உலகத்தில் உள்ள ஆசீர்வாதங்கள் ஒன்று உலகத்திலே சொல்வார்கள் இதுக்கு தெளிவா மாற்றம் மட்டுமே மாறாதது மாறிக்கொண்டே இருக்கும் மாற்றமும் மாறிக்கொண்டு மனிதனுடைய வாழ்வு நிலையற்றது

உங்கள் வாழ்க்கையிலே விருப்பம் என்ன என்பதை கண்டுகொள்ள வேண்டும் நிறைவேற்றி ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவனுடைய குணாதிசயங்களிலே மிக முக்கியமான ஒன்று தேவனுடைய திட்டம் அவன் மேல் என்ன என்பதை அறிவது தேவன சித்தம் ஏதேனையும் அதை அறிந்து அதற்காக தன்னை வெற்றி வேண்டும் தானே கிரிச்சு தானி விஜயம் அர்ப்பணித்து விட வேண்டும் அர்ப்பணிக்க ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது அவருக்காக நீங்கள் வேலை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார் அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று உங்களை கருவியாக பயன்படுத்த விரும்புகிறார்

பரிசுத்த நடத்தையின் மூலமாக

தோணிக்கையில் மறுரூபமாக எழும்புவோமே மகிமயிலே ஏ காலம் தோணிக்கையில் மறுபமாக எழும்புவோமே மகிமயிலே உயிர் தழும் தாரே அல்லே லுயா தாரே

Muhammad Abdullah 2nd Street, opposite International Cricket Stadium, Chepok, Chennai 600005, India.